ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம தனுஷ் சார் நடித்த 50வது படமான, அதாவது அவரே டைரக்ட் பண்ண ராயன் படத்தோட ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படத்தோட சுருக்கமான கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிராமத்தில் ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு 3 பசங்க ஒரு பொண்ணு. மூத்த பையன் தான் தனுஷ். நல்லா சின்ன சின்ன பையங்களாக இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியே போகிற அப்பா அம்மா வந்து 2 நாளாக வரவே மாட்டாங்க வீட்டுக்கு. ஸோ என்ன பண்ண தெரியாமல் தனுஷ் வந்து 2 சின்ன பையங்க தங்கச்சி கூட்டிக்கிட்டு தப்பிச்சு போகிறாரு. அப்படி தப்பிச்சு போகும்போது செல்வர் அவரோட லாரியில் தப்பிச்சு போகிறாரு. அவங்க ஊருக்கு போயிட்டு எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க அப்படின்னு செல்வரன் கேட்கும்போது அவர் அதே மார்க்கெட்டில் வேலை வாங்கி தராரு. அங்கேயே படிப்படியாக கொஞ்சமாக முன்னேறி வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு சிக்கன் ரைஸ் கடை வைக்கிறாங்க. இப்படி கதை போய்கிட்டு இருக்கும்போது கதை அடுத்த கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாசக்கார தங்கச்சி, அதாவது அமைதியான தங்கச்சி அல்ல, வெறித்தனமான ஒரு தங்கச்சி பாசம் ஒரு பக்கம், பாசமாக வளர்த்தாலும் துரோகியாக மாறின தம்பிகள் 2 பேர், அவங்க 2 பேரும் ஒரு பக்கம். ரெண்டு பேர்த்தையும் தனுஷ் கிளைமேக்ஸில் எப்படி மேட்ச் பண்ணி பேலன்ஸ் பண்ணி படத்தை முடித்தாங்க அப்படின்றது தான் படத்தோட கதை. இந்த படத்தோட ப்ளஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, படத்துக்கு வந்து ஒரு முக்கிய பலமே ஏஆர் ரஹ்மான் சார் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு மெலடி பிஜிஎம்மாக சரி, ஒரு அரக்கான பிஜிஎம்மாக சரி, கரெக்டாக எந்த இதுக்கு தேவையோ அதை கரெக்டாக கொடுத்து செம்மையாக பண்ணியிருக்காரு. படத்தை கிளைமேக்ஸில் அந்த சாங் வருமே, உசிரிய சாங், அந்த சாங்லாம் பார்த்தீங்கன்னா மிரட்டிட்டார். அதனால் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பலம்னா ஏஆர் ரஹ்மான் சார் சொல்லலாம். அடுத்து வந்து இந்த தனுஷ் சார் சின்ன பையனாக பையன் பண்ணியிருப்பான். அந்த பையன் வந்து சும்மா சொல்லக்கூடாது, செம்மையாக பண்ணியிருந்தான். அந்த பையனை பார்த்தாலே பயம் வரும், அப்படி அழகாக நீட்டாக பண்ணியிருந்தான் அப்படி. ஸோ அந்த பையன் கண்டிப்பாக பெரிய ஆளாக வரதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா படத்தோட இன்டர்வல் பிளாக் பார்த்தீங்கன்னா, படத்தை ஆரம்பத்துலேருந்து தனுஷ் சார் பற்றி ஒரு அமைதியாக ரோலாக பண்ணியிருப்பார். இன்டர்வல் பிளாக்ல வந்து தம்பிக்காக ஒருத்தர் கொலை பண்ணுறதுக்காக போவார், துரன் ஒருத்தர் கொலை பண்ணுறதுக்காக போவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தனுஷோட ஆக்டிவிட்டி நடிப்புலாம் பார்த்தீங்கன்னா மெர்சல் ஆகிட்ட நண்பா ரொம்ப ஆசமாக பண்ணியிருந்தார். அதில் இன்டர்வல் பிளாக் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைரக்டராக இருந்தாலும் நம்ம தான் பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் எல்லா நடிகர்களுக்குமே ஸ்பேஸ் கொடுத்து நல்லா நீட்டாக பண்ணியிருந்தார். தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ரொம்ப கம்மியாக தான் பேசியிருப்பார். எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ரோல் அதிகமாக கொடுத்து எல்லாத்தையுமே ஈக்குவலாக பண்ணியிருந்தார். அதனால் அது ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த படத்தோட ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஒவ்வொரு சீனும் பார்த்தீங்கன்னா ஸோ அவ்வளோ பெரிய ஊசியை வச்சுக்கிட்டு சம்பவம் பள்ளத்தோட சம்பவம் பண்ணியிருப்பார். அதனால் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் செம்மையாக இருக்கும். இன்னொரு ப்ளஸ் என்ன பார்த்தீங்கன்னா தங்கச்சியோட பாசம்னு பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா அமைதியான தங்கச்சி, பாசமான தங்கச்சி, அண்ணே அண்ணே அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் அப்படி கிடையாது. அண்ணன் இவ்வளோ விரித்தனமாக பாசமாக இருப்பாங்க. அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை பார்த்தீங்கன்னா 100 பேர் வந்தாலும் அடிக்கக்கூடிய ஒரு பலமான தங்கச்சியாக கொடுத்துருக்காங்க. அதனால் தங்கச்சியில் பண்ணவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா போயிட்டு இருந்த கதை செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொதப்பன மாதிரி இருக்கும். இந்த படத்தோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைகள், அதாவது 3 வயசு 4 வயசு குழந்தைங்க இந்த படம் பார்க்க முடியாது. ஏன்னா ஃபுல்லாக பிளட்டு இந்த மாதிரி இந்த படம் ஃபுல்லாமே இருக்கும். அதனால் கண்டிப்பாக குழந்தைகளை கூட்டு போகாதீங்க. இன்னொரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தனுஷோட தம்பி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா, அதாவது வில்லனோட சேர்ந்துக்கிட்டு தனுஷ் சார் குத்துற மாதிரியே கத்தியில் குத்துற மாதிரியே சீன் காமிச்சிருப்பாங்க. அதாவது 2 மாதம் பாசமாக தம்பி தம்பின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்ட வில்லனுக்காக 20 வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த அண்ணனையே குத்துற மாதிரி சீன் வச்சுருப்பாங்க. கேட்டால் இது ட்விஸ்ட்டுன்னு வேற சொல்கிறாங்க. ட்விஸ்ட்டோட படத்தோட ட்விஸ்ட்டு எதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்து ட்விஸ்ட்டு மாதிரி அங்கே இருக்குது, இதில் நம்பர் மாதிரியா இருக்குன்ற மாதிரி இருந்துச்சு.
ஏன்டா அண்ணனையை குத்துன அப்படின்னு காரணம் கேட்டால் அதுக்கு ஒரு 30 செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் சீன் காட்டுவாங்க. அதை நீங்கள் தேட்டரில் பாருங்க நண்பா, அதை காமிக்காமே இருந்திருக்கலாம். அவ்வளோ மோசமான ஃப்ளாஷ்பேக் அது. கூட காளிதாஸ் இன்னொரு தம்பி பார்த்தீங்கன்னா அண்ணனை குத்தாதாரா அப்படின்ட்டு இவர் ஒரு குத்து குத்திடுவார் தனுஷ் சாரை. நீ ஏன்டா குத்துன அப்படின்னு கேட்டால் நான் பயத்தில் குத்திட்டே அப்படின்னு சொல்லுவார். இதெல்லாம் அக்செப்டே பண்ண முடியாது நண்பா. இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யாவோட ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரை கேரக்டரில் சரவணன் சார் பண்ணியிருப்பார். அவரை கொன்னுட்டு அந்த இடத்துல வந்து எஸ்ஜே சூர்யா இருக்கணும் அப்படின்றது அவரோட ரோலு. அவரை எஸ்ஜே சூர்யாவால் கொல்ல முடியாது. அதை பார்த்தீங்கன்னா தனுஷ் வந்து தம்பிக்காக துரை அண்ணனை கொன்றுவார், வீட்டிலே போய் கொன்றுவார். சரி கொண்டாச்சுல, எஸ்ஜே சூர்யா வந்து அந்த பிடிக்கலாம்ல, தனுஷை கூப்பிட்டு நீ தானே துரை சாரை கொண்ட, நீ என் கூட சேர்ந்துரு, என் கூட சேர்ந்துருன்னு சொல்லி அவரை போட்டு டார்ச்சர் பண்ணி அதுக்கு ஒரு 10 பேர்த்த கொலை பண்ணி படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கத்தி குத்துதாங்க. அதுவே நம்மளுக்கு ஒரு மாதிரி கிரிஞ்சி ஆயிடுச்சு. அடுத்து செல்வராகவன் சார் இந்த படத்தில் அவர் நல்லா பண்ணியிருந்தாலுமே அவருக்கு வெயிட்டான ஒரு ரோல் இல்லையோ அப்படின்ற எனக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு நண்பா. இந்த இடத்துல செல்வராகவன் சார் செம்மையாக பண்ணியிருந்தார் அப்படின்னு எந்த இடத்துலையுமே இல்லை, எல்லாமே நம்ம அதுக்கடுத்து தான் நடக்கும் அப்படின்ற கணிக்கக்கூடிய அளவுக்கு தான் இருந்துச்சு. அதனால் அவருக்கு வெயிட்டாக ரோல் கொடுத்துக்கலாமோ அப்படின்னு என்னோட கருத்து ஒன்று இருக்குது. இந்த படத்தில் வந்து போலீஸை வந்து பிராஸ்ராஜ் பண்ணியிருப்பார். அவரை தயவு செஞ்சு போனால் வேறு யாராச்சும் கூட போட்டு வந்துருக்கலாம். ஏன்னா பிராஸ்ராஜ் வந்து நல்லா நடிக்கக்கூடிய நடிகர் வந்து அவருக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு போலீஸ் ரோலை நடக்க விட்டே படத்தை முடிச்சுட்டாங்க. வேறு யாரும் கூட அந்த படத்துக்கு போட்டுக்கலாமோ அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃபில் இருந்த அந்த வாவ் செகண்ட் ஹாஃபில் இல்லை அப்படின்றதான் நம்ம என்னோட கருத்து. தேவையில்லாத சண்டை காட்சியில் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு ஆடியன்ஸ் வந்து சீட்டு முனையில் உட்கார வச்சு படம் பார்க்கலாம் அப்படின்றது அந்த ஆர்வம் வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. ட்விஸ்ட்டுன்ற பேரில் நம்மளை கொலை பண்ணது, இந்த மாதிரி சில விஷயங்களை தவிர்த்திருந்தால் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். மற்றபடி படம் ஒன் டேபிள் வாட்சபிள் மூவி தான் நண்பா. கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.